வரைக்கும் ஓடுனேன்.
வையி வையி, அது வச்சா வேலை செய்யும்.
என்ன கேரக்டரா? சோனியாவா? என்கிட்ட இல்லையே.
குடு குடு இருக்கும்.
இந்த கேரக்டருக்கு எப்படியா போறது?
நல்லா ஏ வரணும் வரணும் உனக்கு சோனியா கேரக்டர் வை.
எதையோ மாத்து. டேய் இதை புர்றா, ஏன்டா
அயோட்டா வேணுமா?
அயோட்டா வேணும். அயோட்டா அடிச்சோம்னு வச்சுக்கணும், முப்பது பர்சன்ட் சேர்த்து முடியும்.
அப்போ ஸ்பீடாக ஓடாத.
இவன் எந்த கேரக்டர் ஸ்கில்லும் வச்சுக்காம வந்துருக்கிறாங்க.
சோனியா இருக்குது பாரு.
கவினே, ஃபோனில் உன் ஃபோனில் எவ்வளோ சார்ஜ் இருக்கு?
கேரக்டரே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இந்தா இந்த அழகு மாற்றி டிமிட்ரி வச்சிட்டேன் டிமிட்ரி வச்சிட்டேன் டிமிட்ரி வச்சுக்கோ.
அப்புறம் ரெண்டு கனெக்ஷன் கொடுத்துருக்க. டிமிட்ரியா?
அழகு வைக்காத. டிமிட்ரி எப்படி தெரியுமா? நீ வந்து எது நம்ம டீம்மேட் நாக்கா இருக்கா அதை போட்டுட்டு போனீங்கன்னா நான் ரிவைவ்.
மொவரக்கட்டே சரியில்லை உன மாதிரி.
நீ தான் கேரக்டர் இது வச்சிருக்கிற ட்ரெஸ் அந்த மாதிரி.
ஓஹோ, ஆள் பாதி ஆடை பாதிங்கிற.
டிமிட்ரி டிமிட்ரி வச்சிருக்கு. கேரக்டர் வாங்கலையா?
சரி வேற
அதுல இது இது இருக்கு வச்சிருப்பான். ஆ நல்லா இந்த கேரக்டர் வச்சிருப்பான். எப்படி தெரியுமா?
ஸ்டார்ட்.
டீம்மேட் பக்கத்தில் வந்து அதை மட்டும் போட்டுட்டு போயிடலாம். ரிவைவ் பண்ணி உட்காந்து ரிவைவ் பண்ணணும்னா இல்லை, அந்த கேரக்டர் போட்டுட்டு போனால் போதும்.
ஆஹா, டிமிட்ரி கேங்கா மாறிட்டோம். ஆ
ம்
நான் மட்டும் இல்லை,
ஆ நீ இல்லையா? என்ன இவன் மட்டும் தனி
ஊக்காங்க ஊக்காங்க.
தூக்கமா?
ஊக்காங்கடா.
ஊக்காங்கா?
இந்த டிமிட்ரி கேரக்டர் எப்படி எங்களை காப்பாற்றி தெரியுமா?
எங்கிட்ட இருக்கிற ஃபேமஸ் வேர்ல்டுலேயே எவன்ட்டு கிடையாது.
ஏ வரைஞ்சு தானே எடுத்தாலையே.
வரைஞ்செடுத்தனா தம்பி, அப்பெல்லாம் ப்ரோ பிளேயரா பார்த்து.
ஏ பரணி நானும் அதை வச்சிருந்தேன் சரியா?
ஆ நீ டேய் நீ உருட்டாதான் டேய் எப்பா.
ஐயோ, அந்த பழைய லாபி எல்லாம் போடுறது இல்லையா?
நான் அதை பர்பிள் கலர்ல வச்சிருந்தேன்.
அரவிந்த் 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 உருட்டல அரவிந்த், சரியா?
வட்டமா போட்டு மேல பேர் போடுவாங்க.
ஒரு லிமிட்டை உருட்டணும்.
ஏ பன்னி ஈவெண்ட் தான் வந்துச்சு.
காலையிலேருந்து மேம் வரலையா? காலையிலேருந்து மேம் வரலையா?
பேச மாத்திட்டான்.
புரியல.
காலையிலேருந்து மேம். ஏய் இல்லைடா, ஏய் பேச்சு போடுவோம்டா அப்புறம்.
வரைஞ்சு எடுக்கிறது பன்னி ஈவெண்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
நான் சும்மா திருப்பி விட்டதுக்கு எனக்கு பர்பிள் கலர் இருந்துச்சு.
இல்லைடா அரவிந்த், கம்மனரா. மேம் வந்தாங்களா இல்லையா?
நான் வந்தாங்க
சோல்ட் அவுட்.
ஆனா நான் இப்பவே போட்டு தொலைஞ்சிட்டேன் அந்த டெர்முக்கு.
பரவாயில்ல, வரும் உள்ள வரும். அது என்ன நம்ம
பத்திக்கிச்சுடா டே.
ஏய்
எங்கடா போய் கடைசியில் விழுந்துருமாடா இது?
தெரியல, வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
விட்றா, செக் பண்ணிடுவோம்டா டே. இது விழுகுதே இல்லைன்னு செக் பண்ணிடுவோம்டா.
ஏய் மில்லு போலாமா?
நீ மில்லுக்கு போவேனா இரு.
இல்லுக்கெல்லாம் வேணாம்.
மாசு மாசு போ.
கொத்தினா
டேய் இங்கே பாரு, நான் நான் டேய் இந்த ஹெலிகாப்டர் நான் என்ன ஆகுதுன்னு பார்த்து, ஹெலி ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு இறங்குவேன்.
சரி சரி இறங்க இறங்கு.
ஏ இறங்குடா மூட்டு.
டேய் நீங்கள் போங்கடா,
சரி தனியாக தான் வா, ரேங்க் மட்டும் விளாடுறது.
டேய் டேய் டேய்
யாம் இருக்க பயமேன்.
வெடிச்சுதுடா, செத்துருவாடா.
வெடிக்குமா?
ஆமாண்டா.
ஏன்டா இது
ஆமா இருக்கு.
ஏன்டா வெடிக்குமாடா? சரி வீ பண்ணுங்களா பாப்பா. அப்படிதான்
ஏய் எலிமினேட்டர் அது.
அதிகமாக தொண்ணூறு இருக்காங்க பாத்தியா?
கண்டிப்பாக வெடிச்சிருமா?
ஆமாண்டா, வண்டி இறங்குடா.
எவ்வளோ எப்போ வெடிக்கும்?
கடைசி வரைக்கும் போனீங்கன்னா விட்டு.
வாய் நல்லா வருதுடா.
கேபிள் நாலு பேர் இருக்கிறானுங்களே. ஐயோ இல்லை, இறக்கி விட்டுருச்சுடா. வெடிக்கும்னு சொன்னானே ஒருத்தன். நாலு பேர் இருக்கிற இடத்துல இறக்கி விட்டுச்சு. வாயை வச்சுட்டு கம்முனடா இருக்கிற. நானும் வெடிக்க வெடிக்கணும்னு பார்த்துட்டு இருந்தா வெடிக்கவே இல்லை.
ஏய் இது என்ன கடைசி வரைக்கும் போனதே இல்லை சொல்றான்.
ஏன்டா வருணே வாயை திறந்து இப்படி வெடிக்குமா ஏரோப்ளைனு குட்டீர்னு எலிமினேட் ஆயிருவாங்களா?
வெடிச்சிருந்தாலே போதும்.
அடே கொக்க கொக்கா பெருசா வித்தாச்சு.
டேய்
இனிமையா
பொட்டாட்டம் நான் லூட் அடிச்சுட்டு வரேன். கம்முன்னு நீங்கள் உங்கள் சோழியை பாருங்க.
சைடுல பாரு, சைடுல பேர் பாரு,
ஆ வாங்கடா, இப்போ சொர்க்கண்ட விக்டர் எடுத்தேன்.
சைடுல பேர் பாரு, பேர் பாரு.
ஏன் புதுசு
என்ன இவ்வளவு இருக்கு?
இது என்னடா அது?
பண்ணிட்டியா?
ஆஹா, கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது.
அடடா ஓசி போட்டுலான்னு பார்த்தேனே.
ம்
அப்படியே ஆல். ஆஹா, சூப்பர் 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 சூப்பர்.
ப்ரோ ஏதோ ஒரு கண்ணு தாங்க ப்ரோ.
இங்கே ஒரு பொல பொலன்னு பொழந்துடுறேன்.
இந்த
காலேஜ்
வண்டி எடுத்துட்டுட்டா?
வாழ்க்கை
இரு, எவ்வளோ டேட்டா இருக்குன்னு பார்ப்போமா? எங்கேயோ டவர் காட்டுமே சிம்பிள். தான் இங்கே இருக்கு. எழுபத்தி மூணு காட்டுது.
நான் ஒரு காளான் சாப்பிட்டுருக்கேன்.
அப்படியே நமக்கு ஒரு பானிபூரி
அங்கே கேட்டீங்கன்னா போட்டு தருவாங்க.
இந்த ரோட சாப்பிட்றது கம்பில் வெளியே போட்டு
எங்கே கேட்டீங்கன்னா
போயிட்டு மூணு பேரும் போயிட்டானுங்க.
மலையில் நிறைய கடை இங்கே.
யாரும் அடிச்சது?
அடிச்சு மண்டையே பொழந்துடுவேன் நீ மலையை பற்றி பேசுனீங்கன்னா.
ஐயோ,
அவன் அங்கே சிரிக்கிறான், அவன் உன் கதைக்கு சிரிக்கல.
இர்ற
சரியா?
இல்லை, போய் உங்க பேரை வச்சிருச்சேன். ரெண்டு பேரும் வந்து
நானும் காளான் சாப்பிட்றேன்டா.
எங்க இருந்துச்சேன் புரியல. ஃப்ரீயாக இருக்கு. நீ அவனை கேட்க தேவை, அவன் இன்னொருத்தன் கேட்டா பரவாயில்ல.
போமா?
முருகா
நம்ம போய் ஆற்றுல குளிச்சுட்டு வரேன்.
ஆற்றுல போய் மீன் வந்து கடிச்சு வச்சிரு, மீன் வந்து கண்ட இடத்துல கடிச்சு வச்சிருக்கீங்க.
விளக்க மாதிரி சொல்லிட்டு
கம்முனுடா, கடுப்பேத்துறான் இவரான.
எவன் எனக்கு பின்னாடி வர்றது?
எதுவும்
எனிமியா? ஏய் விக்டர்,
ஐயோ,
அஞ்சு தான்.
எவன் என் பேரு வருது? எது எனிமியா? அலாட் ஆயிக்கடா, அலாட் ஆயிக்க.
இங்க பாரு, ஒருத்த கார்ல வந்துட்டுக்கிறான்.
ஃப்ளையிங் பறக்க இருக்கிற போட்டால் தான் போதும்.
என்ன பண்ற?
அட வண்டி லாக் ஆயிடுச்சுடா டே.
அவன் நான் போச்சு, என் முன்னாடி யாருமே இல்லை தெரியுமா? என் பின்னாடி வரவங்க மட்டும் தான் இருக்காங்க.
எவனையுமே காணோம்.
மூணு போயிட்டு ரொம்ப தூரம் ஓடி போயிட்டானுங்க.
ஆமா, நீ அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. தேவையில்லாம அதை பற்றி பேசினா வாய் கிழிச்சிருவோம்.
எத்தனை பேர் பார்த்துட்டு
சரியா?
ஏன் ஸ்கூல் மட்டும் நான் சரி காலேஜ் மட்டும் நான் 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 என்ன வேணாலும் பேசுவேன்.
ஸ்கூல் மேட்டா? ஆஹா, உன் காலேஜ் ரைட்ரா. பேசுடே பேசுடே.
ஏன் கவினு?
ஆ ஏன் கவின்னு கவின்கிட்ட கேளு. அவன் தான் மயிரப்படி மானத்தில் ஏற்றுறான்.
அதை மட்டும் தான் விளையாடுறேன். செயலம் அந்த கேம்ல கிடந்து வாயில காட்டாத.
அதான் இப்போதான் கொஞ்சம் காமிக்கிறேன்.
செயலில் நான் காட்டிட்டு இருக்கிறேன். இவன் எனிமி வரதே தெரியாம நின்றுட்டு இருக்கிறான். மம்முட்டி இக்கடா இது முப்பதா தெரியுதே.
ஏன் யாரையுமே காணோம்? முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க.
கம்முன்னு இருக்கியா?
அதை வச்சு விளையாடுறது.
எல்லாம் அவன் அவன் அடிச்சு அடிச்சு சாப்பிட்டோம்.
இங்கே ஒருத்தர் எக்ஸ்பிளனேஷன் இப்போ தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஏன் இருபது மூணு டேமேஜ் தான் கொடுத்துருக்க. இன்னும் ஒரு கிலோ கூட அடிக்கல.
நான் எல்லா மேட்சும் அதான் நூறு நூறு தாண்டது இல்லை.
டேமேஜ் தான் காமிக்குதா?
ஆமா,
இப்படி நல்லா சிறப்பான லூட் அடிச்சுட்டு தரமாக போய் அடித்தோம்னா அடி விழுவோம்.
டீம்மேட் நேம்
ஏன்னா தானே லூட் அடிச்சுட்டு குளோவால் இல்லாமல் கிரைனட் இல்லாமல்.
வாங்க இங்கே போகலாம். பீக்கு
இதே மாதிரி தான்.
போச்சுடா. நம்ம ஃபோன்லேயும் ஸ்டோரேஜ் ஃபுல்லு, பேக்லேயும் ஸ்டோரேஜ் ஃபுல்லு. இப்போ இப்போ பண்ணுறேன்டா ஃப்ரீயாக, வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் தூக்கி வெளியே போட போகிறேன்.
ஒன்றரை எடுத்துட்டு இருக்கிறியா? ஏய் ரிவைவ் பாயிண்ட் எவன் ரிவைவ் பண்ணிருக்கான் பாருடா.
ஓ அப்படிதான் தெரியுதா?
டேய் ஏய் வருணே ஐசா ரிவைவ் பண்ணிருக்கான் பாரு ரிவைவ் பாயிண்ட.
இப்போ அதான் ஸ்னாப்சாட் மயர பிடிங்கி மானத்தில் ஏற்றுவானுங்க.
எங்கே?
எங்க இப்போ கிராஸ் பண்ணி போனே இல்லை அங்கதான்.
ஆமா.
எங்கடா இனிமையா?
நீங்க தானே
எங்க? ஆமாடா, நம்ம நம் அட கொய்யால நம்ம ஏரியாவில் வந்து நமக்கு சீக்கிரம்டா.
ஆ ஒட்டி கிலோ போட்டான்.
அச்சோ
ஓடு பரணி, ஓடு பரணி.
ஏ பரணி சீக்கிரம் உள்ள போகணும், உள்ள போடணும்.
போய் பொழக்கிறேன்டா.
ஏ உள்ள பூந்துருங்க, உள்ள பூந்துருங்க.
கொடுத்துட்டது நீங்க தான்.
டே டே பண்ணிட்டான்டா பண்ணிட்டான்டா பண்ணிட்டானா.
வந்துட்டான்.
துரத்தி விட்டு அடிக்க. டேய் டேய் தம்பி தம்பி.
அப்பா உள்ள ஒரு ஓசிக்கு போட்டு விட பரணி ஓசி பண்ணி போட்டான்.
அப்படி இல்லை ரவீந்திரனா.
ஆ, ரிவைவ் பண்ணிட்டானா?
ஆமா மேல பாருங்க.
ஆ லேண்டிங் வரேன்டா.
எல்லாரும் வானத்தை பாரு.
வானத்தை பார்த்து நோக்கி சுடுங்கடா. அவன் எப்படி தெரியுமா இருக்கான் அவனுக்கு? டே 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 இருக்கடா, இறங்கிறடா இறங்கிடா இறங்க.
டேய் இறங்குறான்டா, இறங்குறான்டா, இறங்க விடாதீங்களா. ரூட் பாக்ஸ் போய் இறங்கி போறான்.
இருறாங்க, வண்டி இருக்கு, வண்டி எடுத்துடா.
வண்டி எடுத்துட்டான்டா, வண்டி இருந்தா இறங்குறான்.
வண்டியில தான் இறங்குறானா?
வண்டி எடுத்துட்டான்.
ஒருத்தன் வண்டி எடுத்து தான் வரான் நம்மள.
ஓ போறான்டா, போறான்டா. ஏ வண்டி சவுண்டு ஓசி
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
ஓசி போட்டான்.
அப்படி ஓசிக்கில்லா தம்பி.
ஓசி கில்லு, ஓசி கில்லு.
ஹெட்ஷாட் தம்பி, இங்க பாருங்க, ஹெட்ஷாட்னு வரும் பாருங்க, பாத்துக்க.
ஏன்டா டேய் கரெக்டா ஒரு அடி, ஒரு அடி எடுத்து போட்டு ஒரு அடி அடிக்கிறேன்.
ஹெட்ஷாட்னு வரும். ஆ ஓசிக்கில்ல, விட்றா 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 தம்பி, போட்டு விட்டுடு அடி.
டேமேஜ் பாரு.
அப்புறம்
ஏ அங்க பாரு, ரீசார்ஜ் பண்ணிருக்கிறான் டிராப்.
ரீசார்ஜ் பண்ணிருக்கானா?
ரீசார்ஜ் பண்றாங்க. விஜய் போடுறான்.
ஏ அங்க எனிமி பரணி
எங்க எங்க எங்க?
அடே பக்கத்துல வந்துட்டானா?
நான் லூட் அடிச்சுட்டு வருவேன்.
பாரு பாரு.
ஒன்றுமே இல்லை.
வா வா வா, கூடவே வா, கூடவே வா.
எங்கடா இனிமே? எங்கன்னு தெரியல.
சரி பண்ணிட்டு
யோ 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 ஸ்குவாடியா
வாடா கிராஸ் ஆகி கண்ணு தெரியலையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க வாரியா சீக்கிரம். என் போன பாரியா, என் போன பாரியா.
எனிமியா எனிமியா படுத்துக்கிறான். இங்க ஒரு கோட்டை இருக்கும், சண்டை ஓடுது. அபி உன் திறமையை காட்டு.
அடிச்சு நொறுக்குங்கடா ஒருத்தன் நாக்குடா. டேய் அடிக்கடா அடிங்க கொய்யால. என்னடா கண்ணா பின்னா அடி விழுவுது?
அபி அபி கவர் கூட இருக்கு.
கவர் கொடுக்கறதா?
ஜோக்கர் தான்.
அரவிந்த் யோ மேலையா?
யோ வாயா.
நான் தான் இது
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு இருக்கிறேன். இங்கே உட்காந்து இப்பதான் பொறுக்கு பொறுக்குன்னு பொறுக்கிட்டு இருக்கிறானுங்க.
நான் என்ன பண்ணேன்?
வேலையே விடுங்கடா வெங்காயத்தனங்களா.
ஏ ரீசார்ஜ் பாயிண்ட் பாருங்கடா.
எதில் ரீசார்ஜ் பாயிண்ட்டே? ஓ இதான் ரீசார்ஜ் பாயிண்டா? இதில் வந்து மிஷின்
அட விக்டர் நீயா? நான் கூட எனிமின்னு நினைச்சேன்.
ஒரு
ஏனிமி ஏது ஆள் எதுன்னு தெரியாத அளவுக்கு இங்கே ஒரு மம்முட்டி சுட்டு.
ஏய் பூட் ஸ்டெப்டா பரணி, இன்னும் ஒருத்தன் இருக்கானா?
நான் தான்டா இதை ஓடி வந்தேன்டா.
ஆ நீ தான் அப்ப யாரும்?
இர்றா இப்போ வீசண்டா கொண்ட.
ஏ வாடா மேல வாடா, மேல வாடா, கில்லடி பண்ணு, கில்லடி பண்ணு. இது பரணி மேல இருக்காடா.
டேய்
இர்றா வரண்டா, அவசரப்படுறிய.
டேய் டேய் அவன் கில்லடி மேல இருக்கான்டா அவன்.
எங்கடா இருக்கிறான்? டேய் தப்பு தப்பு அட லூசு பையில அடிச்சிட்டாங்கடா.
ரிவைவ் பண்றா டேய், ரிவைவ் பண்றா டேய்.
அவ்வளோதான். நிறைய ரிவைவ் பண்ண கிளம்புறான்.
டீம் வைப் அவுட் அப்படியே மாஸ்க் காட்டணும் இல்லையா?
ரிவைவ் ரிவைவ்
ரிவைவ் பண்ணி விட்றான் ஃபர்ஸ்ட்.
ரிவைவ் பண்றதா? சரி சரி வர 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 வர
பண்றா உட்காந்து குத்த வச்சுட்டு
டக்கு டக்குன்னு ரிவைவ் பண்ணி விட்றான்.
அவசரப்படாங்க.
மிஷின் எங்க இருக்குது?
அங்கதான் ரைட்ல, ரைட் பில்டிங்டா, ரைட்ல போடா.
கீழே தான் இருக்குது அந்த வீடு போட்டு.
இறங்கிட்டு இருக்கிறானுங்களா எல்லாரும்?
இந்த பரணி என்ன பண்ணி போட்ட டக்குன்னு சூப்பர் ரிவைவ் போட்டு, சூப்பர் ரிவைவ்.
இருடா, ஐயோ படிக்கிட்டு வேற போக முடியும்.
அது அது இது பரணி பண்ண பரணி பண்ண சூப்பர் ரிவைவ்டா, சூப்பர் ரிவைவ்டா.
அட இது என்னது? இது ரிவ்யூ இல்லையா? அத ரிவ்யூவா?
பண்றா.
ரிவ்யூ கார்டு என்கிட்ட இல்ல.
ரெண்டு பேரும் ரிவ்யூ ஆயிட்டீங்க.
ஒத்தனாக்கு எனிமிடா. ஸ்குவாடா இருக்குதுடா, ரெண்டு ஸ்குவாடு.
அடிங்க கொய்யால சரியான அட்டாக்கடா.
நீ வெட்டார மாத்து, வெட்டார மாத்து, அந்த வேணுமா வெட்டாரான் பரணி வெட்டாரமா.
அரவிந்த நீ பாட்டுக்கு மேலே வீட்டு மேலே வந்துரு. அடிக்கிற அடியில பொல பொலன்னு பொழக்கிறோம் ரத்தம்.
ஏ வந்துட்டானுடா. ஐயோ
பேண்டா டக்குன்னு அடி.
ஏ ஒன் ஆமாண்டா.
டேய் ஜீப்புலாம் வருதுடா, ஜீப்பு வருதுடா.
இரு இரு இரு, பொறுமையாரு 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 பொறுமையாரு. அண்ணன் ப்ரோ பிளேயருங்கிறது இதில் காட்டி ஆகணும்.
ஆ காட்டு காட்டு.
பொறுமையாரு.
டேய் டேய் விக்டர் விக்டர் எனிமிடா.
ஏ ககுட்டு கராட்டு இங்கே பாடுறா. டேய் பின்னாடி பாடுறா, பின்னாடி அவன வீட்டு மேலே ஏறிட போறாடா. டேய் வீட்டு மேலே ஏறிட போறாடா பாடுறா.
வர வர ரிவ்யூ.
இரா இரா இரா.
ஏன் இந்த பவர் எல்லாம் போட்டுருங்க.
அரவிந்த் நான் இப்படி இந்த இடத்த விட்டு எஸ்ஆர்டா.
ஏ டக்குனு எடுத்து மண்டையிலே விடு எல்லாத்துக்கும்.
போட வைப்பா
இல்லையா ஒன்றும் ஒருத்தர் இருக்கிறாங்க.
Foot step foot step.
வாங்கிட்டியா? நேற்று ஓடி
ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை. Over over.
ஆ ஒருத்தன் தப்பிச்சிட்டாயா? நான் தான் வண்டியில் வந்தேன்.
ஆனால் சரியான அடியா. உயில பத்து இது தேவையே இல்லை. எவனும் அடிக்கிறான்டா டேய்.
பக்கத்தில் ரிவைவ் பாயிண்ட்.
பத்து இது பிரிக்க முடியாதா? மெடிக்கிட்டா
சரிங்களா?
எப்படி?
அது தொட்டின்னா சைடில் காமிக்கும்.
அவன் வழி சொல்லி தப்பா போன பத்தியா?
ஏ ஜோன் நம்ம கிட்ட தானே.
ஏ அஞ்சு சிப்பு இருக்குதாங்கிட்ட.
அஞ்சு போட்டேன் கீழே.
ஏ எங்கடா எல்லாம் நூறு மீட்டர் அந்த பக்கம் இருக்கிறீங்க, நான் மட்டும் வரணும்.
மாமா இங்கே வா மாமா.
ஏ எங்க அஞ்சு சிப்பு இருக்குதுடா?
திரும்ப கொஞ்சம்
மாமா எனிமி மாமா.
டேய் வா வா ஓடிடலாம், வா ஓடிடலாம்.
மாமா எனிமி மாமா. டேய்
எண்ணி பார்த்து ஓட போகிறாங்க.
ஆமாம், முதுகை காட்டு ஓடுவது நம்ம பழக்கத்திலே கிடையாது. சரியா? செத்தாலும் செத்தரலாம். அது கம்மி.
இந்த பக்கம் போயிட்டு இருக்க.
நான் வீட்டு மேலே போகிறேன்டா. எல்லோரும் வீட்டு மேலே வந்துடுங்க, பேச சொல்லிட்டேன்.
டேய் டேய் எங்க இருந்து அடிச்சான்? கருமுண்டா பின்னாடி வரணும் வரணும் பின்னாடிடா.
டேய் எல்லாம் வீட்டு மேலே வரீங்களா?
ஏய் எங்கடா அங்க இருக்கிறீங்க?
ஏ பரணி வீட்டுக்கு நீ என்ன அங்கே?
அரவிந்தே வீட்டு வேறு வழியே இல்லை அரவிந்தே.
ஏ பரணி அவன் அபி ரிவ்யூ பண்ணி விட்டாங்க.
அபி ரிவ்யூ பண்ணுறது. அப்போ நான் எப்படி மறுபடியும் வீட்டு மேலே வருவேன்? இப்போ தான் லேண்ட் பண்ணி வச்சுட்டு வந்தேன் மேலே.
வீட்டுக்கு வீட்டுக்கு மேலே என்ன என்ன போட்டுருவாங்கடா.
வீட்டுக்கு மேலே வீட்டுக்கு மேலேயே கிடையாது, வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே மேலே மேல் மாடி மொட்டை மாடி.
பரவாயில்ல, நீ சர்வேல பண்ணாத, வா இந்த வெயிட் போடு பார்த்துக்கலாம்.
டேய் ஃபோர்டு கக்கா ரூட்டு நீ தானே கீழே இருக்கிற, போக நீ தானே?
இது நானூறு தான் இருக்குது, ஆறுநூறு வேணும், இன்னும் இரநூறு வேணும்.
இந்தா நான் போடுறேன், வந்து வாங்கிட்டு போ. இந்த மேலே வா, சொன்னா கீழே மேலே வா.
ம் போடு போடு. ஏய் பச்சை கலரில் இருக்குது.
கீழே ஆறுநூறு போட்டேங்க வா, எடுத்துக்க போ.
ஏய் என்ன லேண்ட் ப்ளூ கலரில் இருக்குது, டீம் மேட்டு தான்.
ஆமாம், ஏன்னா பச்சை கலர் தான் கேட்டது உனக்கு, கலர் கலரா.
எனக்கு இங்கே பாரு ப்ளூ கலர் தான் காமிக்குது.
அரவிந்த் சரியா ஒன்று எட்டே பேர் தான் பொல கொட்டுறலாம் சரியா? இந்த மேட்ச் ஜெயிக்கிறோம்.
உன் லேண்ட்மைனில் கொஞ்சம் அடி வாங்கிட்டு வந்து என் லேண்ட்மைன் செத்து போய் பாரு ஃபஸ்ட்டு.
அது தெரியுற மாதிரி வச்சிருக்கு பத்தியா? எங்கேயோ போயிருவ நீ.
ஏ அங்கே பாரு, அந்த வீட்டுக்கு மேலே உட்காந்துருக்காங்க.
இரு இரு, அடிக்காத. ஏன்டா
ஏன்னா எனிமி பாரு அடிக்காதங்கிற.
ம்
இருடா, ஜோன் ஸ்ட்ரிங்கா உண்டா அரவிந்த்? நாம அவன் பார்க்க போற மாதிரி தானே உண்டுவ.
அவன் பக்கம் தான் போகிற மாதிரி வரும் பாரு.
கம்முனே இருக்க மாட்டேற அரவிந்த். ஆப்ப தேடி தேடி போய் உட்காந்துட்டுறா. மேலே எவனோ வந்துட போறான், நான் பாக்குறேன். கீழே அவனுக்கு பார்த்தாட்டி
ஏய் என்னடா பன்னெண்டு பத்துன்னு
குளோவல் இருக்கா இல்லையா? எல்லாத்துக்கிட்டையும்
இந்த எம் ஃபோர் முடிச்சு போடணுமா?
குளோவல் எங்கிட்ட இருக்குது? உங்கள்கிட்ட இருக்குது இல்லையா?
இருக்குது இருக்குது இதில் க்ளோவெல்லாம் கீழே போட. ஏ பூட் ஸ்டெப்பு பரணி அவன்கிட்ட விக்டர் பரணி உங்ககிட்ட தான்
எனக்கு அதே சொல்லியிருப்பாங்க.
உட்காரு உட்காரு, நீ உட்காரு உட்காரு,
பின்னாடி போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
டேய் டேய் எனிமிடா.
நீ உட்காரே உட்காரே, நீ உட்காந்து நம்புறம்மா அரவிந்தே.
பூண்டு தானே ஏமாத்த
மாமா நீ போய் பானிபூரி தின்னுட்டு ஏன்டா கும்பிடு போட்டுட்டு இருக்கீங்க நின்று? ஏன்டா சோதிக்காதீங்கடா. எவனோ எவனோ ராக்கெட் எவனோ விட்டுட்டான்டா. இப்போ பாரு மேலே ஏறுவான் பாரு, பாரு தெரியுதா ராக்கெட் விட்றது?
வாக்கிட்ட என்ன ஒளிஞ்சு உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற?
மேலே எவனோ வந்தால் பொழக்குறான் மண்டைய.
வருண் எப்படி அங்கே ஆடிட்டு இருக்கிறான்?
ஏ ஃபுட் ஸ்டெப் பரணி.
அது
அழுத்திட்டே ஜம்ப் பண்ணி ஒரு ஒரே ஹெட்ஷாட்டு இந்த கேரக்டர் போட்டு.
ஐயோ வருண் நீ அவனுங்க கூட போயா?
ஏ சோலோடா போட்டான் இனிமி.
சொல்ல வந்த சொல்ல வந்த
அப்படின்னா
அவன் டீம்மேட் பூரா வெயிட் பண்ணி போவான்.
சவுண்ட போறோம்.
என்னாச்சு? போட்டி இல்லையா?
சுத்தமா இருக்கு.
ஏய் இது லேண்ட் பண்ணி வந்து வச்சிருவாங்கடா, லேண்ட் பண்ணி வந்து வச்சிருவாங்கடா.
டேய் இன்னும் ரெண்டு பேர் தான்டா, இன்னும் ரெண்டு பேர் தான்டா.
அரவிந்த் அரவிந்த் பொறுமையாரு, ரெண்டே பேர் தான்.
பத்திக்கு நீ தூரம்.
அடிச்சு தாக்கு தாக்கு தாக்கலாம்.
ஏய் நூறு டோக்கன் தான் கொடு, அபி ரிவைவ் பண்ணிடலாம்.
இந்த டோக்கனை தானே இந்தா.
நூறு இந்த நானும் போய் அடிக்கிட்டா.
கொடு கொடு அபி கொடு, டோக்கன் கொடு, அபி ரிவைவ் பண்ணிடலாம். அங்கே போய் அடி.
ஆ
ரிவ்யூ பண்ணிவிட்டு அது கேட்குறான்.
வேஸ்ட்டு.
பரவாயில்ல.
அவங்க தெரிஞ்சிருக்காரு.
இரா இரா பொறுமையாக இருக்கு, பொறுமையாக இருக்கு. நல்லா வீட்டு மேலே தான் இருக்கிறானுங்க. பொறுமையாக நாடலாம். தனித்தனியாக தான் இருப்பானுங்க போல இருக்குது. ஒட்டுக்கா தானா?
ஏ ரிவைவ் பண்ணி விட்டான். நான் தான் பண்ணி விட்டேனா?
எவ்வளோ மாட்டலாம்.
ஏ ரிவ்யூ பண்ணிட்டேன்டா. ஆறு பேர்ரா? ஆறு நாலு ஏழு.
நான் தானே பண்ணி விட்டேன், அபி பண்ணி விட்டேன்டா.
ஆமாடா, இன்னொருத்தர் ரிவ்யூ பண்ணிட்டேன்டா எக்ஸ்ட்ரா.
இல்லை இல்லை, ஆறு தான் இருந்தாங்க.
முதல்ல ரெண்டு, முதல்ல ஆறு பேர் இருந்தாங்களா?
ஆமாம்.
அப்போ நம்மள விட்டு மூணு பேர் ஆச்சு. ஏன்டா மம்முட்டி ரெண்டு பேர்னா?
எல்லாத்தையும் சைடில் பேர் பேர் சைடில் பேர்.
இரு இருந்து.
நீ எங்க கீழே வந்துட்டு இருக்க? ஓ, இங்கே வந்துட்டு இவ்வளோ நேரம்.
இப்போ குண்டு இருந்தா வாயா.
திரும்பி
மேலே போய்
சுட்டான போறாது
ஏய் அவசரப்பட்டு போகாதீங்க, வீட்டு வீட்டு சுற்றி இருப்பானுங்க.
ஏய் என்கிட்ட என்கிட்ட ஒருத்தர் இருக்கான்.
நீயே
ஏ யாரா அவன்? ஏ யாரா அவன்? ஏ மேல மேல
அவன்
போடுறா போடுறா மாமா. என்னடா பண்ணிருக்க?
ஐயப்பா வந்து
திட்டாயிரப்பா அவனை.
கத்தாரா கத்தாரா வாங்க.
டேய் ரெண்டு பேர் ஒரே இடத்துல.
ஏய், மின்னி வந்துருச்சு.
கக்கா ரூட் என்னாச்சு?
இங்க போய் அவன் இடிச்சான்.
எங்க எங்க
போய் ஏமாத்திடுச்சு.
நல்லா வந்து குஞ்சு சுடு, மண்டையில சுடுறான்.
இன்னும் ஒருத்தன்.
யோ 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 யோ. ஓ டச் வையா, டச் வையா.
டேய் டேய் ஓடுற ஓடுற பரணி.
வாணி சுத்தா பண்ணி.
இருடா இருடா இருடா, பறக்காதீங்கடா, எனக்கு திக்கு திக்குதுடா.
ஆட்ரா.
ஏய் ரெண்டு பேரும்
ம் அடிக்கிறான் பேரு யூடியூபர் மயிராமா.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இந்த இதுக்குள்ளேயே இரு, இதுக்குள்ளேயே இரு. நீ ஏறி எப்படியோ போற.
லெஃப்ட்ல ஒரு வாலடி, லெஃப்ட்ல ஒரு வாலட்ரா சுத்தி.
பின்னாடி வந்தான் பாருங்க.
லெஃப்ட்ல பாடுறா கொஞ்சம்.
இருடா பாத்துக்கிறேன்டா, இருங்கடா, பயமுறுத்தாதீங்க, நான் ஜெயிக்கணுமே வேணாமாடா, இருங்கடா
அவன் லெஃப்ட்ல பிடிக்கான்டா அப்படியே
ஏறு ஏறு. ஏய் நான் நாக்காம பிடிக்காத ஃபஸ்ட்டு.
டேய் பரணி நீ ஒன்று அவன் ஒன்று
ம்
சூப்பர்.
போடா நாய்.
லேண்ட்மைன்ல ஏறுவான்.
திருப்பி அங்கேயே போறான் பாத்தியா? எவ்வளோ தில்லு பாத்தியா நம்மளுக்கு.
கீழே தான் இருக்கான் போல இருக்கு.
மாறிடுச்சா?
கீழே தான் இருக்கான், கீழே தான் இருக்கான்.
கீழே போடா தயவு செஞ்சு.
இருங்கடா, அவசரப்படாதீங்கடா. ஏன்டா நான் ஆடுறேன்னா நீ ஆடுறீங்களாடா? இருங்கடா, சென்டர் சோன் இங்கே தான் இருக்குது, சாவடிக்காதீங்கடா, நான் நான் பாத்துக்கிறேன்டா. இல்லைனா கூட இந்த கேப்பில் குதிச்சுக்கலாம்டா.
சொல்ல முடியாது.
ஏன்டா தொட்டு பாடுறா, நான் திக்கு திக்குங்கிற.
ஆ
இருங்கடா, மூணு மணிக்கிட்டு இருக்குடா, பாத்துக்கலாம்டா.
மூணு மணிக்கு
எல்லாத்தையும்
வருணு போன் வாங்கி நீ ஆடு, அவன் ஆட மாட்டான்.
மம்முட்டி ஜெயிக்கணுமே வேணாமா? ஒரே ஒருத்தன் தான் இரு. என்னத்தை புடுங்குறான் நானும் பார்த்துறேன்.
உடனே யூடியூப் சேனல் டெலீட் பண்ணிடணும் பார்த்துக்க. இது அவனை மட்டும் அடிக்கலைன்னா.
கீழே போயிரு, கீழே போயிரு, ஜோன் கீழே தான் வரும்.
இல்ல போடு போடு
இரு,
கிராண்ட்
போடு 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 போடு
டேமேஜ் டேமேஜ், ஏறு ஏறு.
எம்பி ஃபார்ட்டி தர்றேன்.
இது என்னடா மெடிக்கல் போட்டுங்கிறாங்க.
போடு போடு. எங்கடா போனா?
போட்டு அந்த சத்துரு அவுட்டு, சத்துரு அவுட்டு, சத்துரு அவுட்டு.
மயிரு பார்த்துக்க, சும்மா கிடையாது. ஆ
சரி ரெடி பண்ண இல்லை, லாஸ்ட் மேட்ச் அப்புறம் பார்க்கலாம்.
அப்பா இருடா, கொஞ்ச நேரம் ஆடிட்ட பையன் எனக்கு திக்கு திக்குதுடா, கஷ்டப்பட்டு ஜெயிச்சதுடா.
நீ செத்துருப்ப. Just miss.
அபி சார்ஜர் பாத்தியா?
உயிர் போய் உயிர் வருதுடா சாமி.
நாங்க இருக்குது பாருடா.
சரியான ஆட்டம் அரவிந்த், தரமான ஆட்டம். ஆட்டம் நாயே மரண குத்து கண்டாரோலி. அவன் இங்க வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டா உள்ள ஓடுவான்னு நினைச்சேன், அப்புறம் பார்த்தா இங்கே நின்னுட்டு இருக்கான்.
Just miss. நீயே செத்துருவேன்னு உனக்கு தோணிருச்சு தானே? அவன் செத்துருவான் அவனுக்கு தோணுச்சு தானே?
ஹெட்செட் அடிச்சுட்டு ஹெட்செட் அடிச்சுக்கிட்டு விழுந்தது இல்லை விழுந்துருக்க.
நீ செத்துருவேன்னு உனக்கே தோணிருச்சு ஒரு செகண்ட்.